கொங்குநாடு ஸ்டைலில் முளைகட்டிய கொள்ளு குழம்பு செய்வது எப்படி? முளைகட்டிய பயறுகள் உடலில் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலுக்கு ஆற்றலை தருகிறது. மேலும் பல நோய்களுக்கு மருந்தாக கொள்ளு திகழ்கிறது. இந்த பதிவில் கொங்குநாடு ஸ்பெஷல் முளைகட்டிய கொள்ளு குழம்பு செய்முறையை இங்கு காணலாம். முளைகட்டிய கொள்ளு இருநூறு கிராம், சின்ன வெங்காயம் இரண்டு, தக்காளி மூன்று, வர மிளகாய் ஐந்து, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், சீரகம் சிறிதளவு, தேங்காய் துருவல் சிறிதளவு. முதலில் கொள்ளுவை பத்து மணி நேரம் தண்ணீர் நிரப்பிய பவுலில் ஊற வைக்கவும். ஊற வைத்த கொள்ளினை வடிகட்டி துணியில் கட்டி இரவு முழுவதும் வைத்திட வேண்டும். காலையில் பார்த்தால் கொள்ளு முளைகட்டி இருக்கக்கூடும். அதை பாத்திரத்திற்கு மாற்ற வேக வைக்க வேண்டும். பின் கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் பூண்டு, சீரகம் மற்றும் வர மிளகாய் சேர்த்து வதக்க வேண்டும். அதை மிக்சி ஜாருக்கு மாற்றி தேங்காய் துருவல், மஞ்சள், மல்லித்தூள் மற்றும் சிறிதளவு வேக வைத்த கொள்ளுவை சேர்த்து அரைத்துக் கொள்ள வேண்டும். அரைத்த மசாலா கலவையை வேக வைத்த கொள்ளுவில் சேர்க்க வேண்டும். அத்துடன் தேவையான அளவு நீரை ஊற்றி கொதிக்க விடவும். இதற்கிடையில் கடாயில் மீண்டும் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் கடுகு, நறுக்கிய வெங்காயம், தக்காளி மற்றும் கறிவேப்பிலை சேர்த்து தாளிக்க வேண்டும். அதை கொதிக்கும் கலவையில் சேர்த்து நன்றாக கிளறினால் சுவையான கொள்ளு குழம்பு ரெடி. இதை வாரத்திற்கு ஒரு முறை சாப்பிட்டு வந்தாலே உடலின் பலம் அதிகரிக்கக்கூடும்.